முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா, பாராளுமன்ற உறுப்பினர்களான அர்ஜுன ரணதுங்க மற்றும் ஜாந்த கட்டகொட உள்ளிட்ட சிலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
මේ රටේ
எனக்கு இந்த நாட்டில் மிகவும் அருவருக்கத்தக்க விடயம் அரசியலாகும். அநேகமானவர்கள் முதற்தர திருடர்கள் இல்லாவனின் ஏமாற்று பேர்வாளிகள் அல்லது முதுகெலும்பு இல்லாதவர்கள். 40 வருட அனுபவத்தின் ஊடாகவே நான் இதனை கூறுகின்றேன். 94ஆம் ஆண்டில் அர்ஜுன ரணதுங்கவின் தந்தை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பெண்மணி ஒருவரிடம் பொறுப்பை கையளித்தோம். நாம் எமது தொழிலை பணயம் வைத்தே 94ஆம் ஆண்டு அவரிடம் பொறுப்பை கையளித்தோம். எமது சந்திரிகா என்ன செய்தார்? ரவுடிகளை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கு இணைத்துக் கொண்டார். அவர் என்ன கூறினாலும் இலங்கை வரலாற்றில் சப்புமல் இளவரசனுக்கு பிறகு நீங்களே மிகவும் உயர்ந்த சேனாதிபதி. எனினும் நீங்களும் ஒரு தவறை இழைத்துள்ளீர்கள். நீங்கள் அரசியலுக்கு வருவதில் அவசரம் காட்டியுள்ளீர்கள். திடீரென தேர்தலில் பிரவேசித்ததால் என்ன நடந்தது? ஒரு சாரார் உங்களை பகைத்துக் கொண்டனர். உரிய நேரத்தில் வந்திருந்தீர்களானால் மக்கள் தோளின் மேல் சுமந்து உங்களை ஜனாதிபதி ஆசனத்தில் அமர்த்தியிருப்பார்கள்.
ගිහිල්ලා ජනාධිපති මන්දිරේ තියන්නේ.
ළඟට එතුමා කිව්වා දේශපාලන පක්ෂවල අතලොස්සක් නෑර
அரசியல் கட்சிகளில் சிலரை தவிர ஏனைய அனைவரும் திருடர்கள் என அவர் கூறினார். அந்த விடயம் தொடர்பில் நான் இணங்கவில்லை என்பதனை கூறிக்கொள்கின்றேன். எனது கட்சியில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களே உள்ளனர். 100% திருடாத உறுப்பினர்கள் எனது கட்சியில் மாத்திரமே இருக்கின்றார்கள் என நான் நினைக்கின்றேன். நான் சீருடையை கலைத்தவுடன் அரசியலில் பிரவேசித்ததை அவர் அனுமதிக்கவில்லை. அவர் ஒருபுறம் நியாயமான கருத்தை வெளியிட்டு இருக்கலாம் என நான் நினைக்கின்றேன். நான் சீருடையுடன் 2012ஆம் ஆண்டு வரை 2 வருடங்கள் இருந்திருக்கலாம். இதன் போது ஓய்வு பெற்று மேலும் 7 வருடங்கள் இருந்திருந்தால் 2019ஆம் ஆண்டில் நான் அரசியலில் பிரவேசிக்க நேரிடும். அதன் பின்னர் என்னை 2.5 வருடங்கள் சிறையில் அடைப்பார்கள். அப்போது 2022ஆம் ஆண்டாகிவிடும். 2022 நான் மீண்டும் அரசியலில் பிரவேசிக்கும் போது இந்த நாட்டிற்கு ஏற்பட வேண்டிய அனைத்து பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கும். தற்போது நாட்டில் உள்ள நிலைமையை கருத்தில் கொள்ளும் போது வீண் விரயம் செய்வதற்கான நேரம் எமக்கில்லை.
තියෙන ආරාජික තත්ත්වය අනුව අපට නාස්ති කරන්න කාලයක් නැහැ.
இதேவேளை தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் பிரபல நடிகர் சுமிந்த சிறிசேனவின் நலன் குறித்து விசாரிப்பதற்காக சரத் பொன்சேகா அங்கு சென்றிருந்தார்.